Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மீதமான சப்பாத்தியில் நம்ம வந்து எந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மீதமான சப்பாத்தியில் நம்ம செய்கிறது வந்து குட்டி பசங்களுக்கெலாம் நல்லா பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்களை வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அது லைட்டாக வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இவ்வளோ ஆட் பண்ணி கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து சப்பாத்தியில் நம்மளுக்கு உப்பு இருக்கும், அதனால் அதுக்கேற்றாப்புல உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அது கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணி தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்குவோம். தக்காளி வந்து நல்லா வதங்கினதும் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம் காரத்துக்கு ஏற்றாப்புல. அப்புறம் வந்து கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு ஏற்ப. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இவ்வளவும் ஒரு 2 மினிட்ஸ் வந்து கொஞ்சம் அந்த மசாலா வாடை போகட்டும், கொஞ்சம் வதக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு எக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எக்கு வந்து உங்களுக்கு எத்தனை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு எக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எக்கு வந்து கொஞ்சம் வெந்ததும் நம்ம வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். எக் வந்து கொஞ்சம் வெந்ததும் நம்ம வந்து அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் நல்லா வந்து கிண்டி வச்சிடலாம். அது கூட நம்ம வந்து நான் வந்து சப்பாத்தியை வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவையும் உள்ளே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எல்லா மசாலா சப்பாத்தி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த மசாலா எல்லாம் சப்பாத்தியில் பிடிக்கும். அப்போ நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து மீதமான சப்பாத்தியில் ஒரு ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம வந்து கொத்தமல்லியில் தூவி நம்ம வந்து இறக்கிடலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.